அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையின் அல் பையனா ஸ்கூல் சார்பாக ஒரு நாள் ஒன்றுக்கு வேதமறை குர்ஆனுடைய ஒரு ஜுசுக்கருடைய விரிவுரையினுடைய சாராம்சம் பார்க்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் இறுதியிலே கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு சரியான பதிலளிக்கக்கூடிய நேயர்களுக்கு அந்த நேயர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு சன்மானம் வழங்கப்பட இருக்கின்றது. இன்றைக்கு ஏழாம் நாள் ஏழாம் ஜுசு ஓ இதா சமிஉ என்று இந்த ஜுசு துவங்குகிறது. ஒவ்வொரு ஜுசுவுக்கும் ஒரு பெயர் இருப்பதை போன்று இந்த ஜுசுவுக்கு ஓ இதா சமிஉ என்று பெயர் சொல்லப்படுகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா வேதமறை குர்ஆனுடைய வசனம் இறக்கி அருளப்படுகின்ற அந்த காலகட்டத்திலே சஹாபாக்களுடைய மனோநிலை எப்படி இருந்தது என்பதை எடுத்து சொல்ல முற்படுகின்ற அந்த விஷயத்தை இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். وَإِذَا سَمِعُوا مَا أُنْزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ. தம்முடைய தூதர் மீது அருளப்பட்ட வேத வரிகளை செவியுற்றால் உண்மையை அவர்கள் உணர்ந்தவர்களாக அவர்களுடைய கண்கள் கண்ணீரை தாரை தாரையாக வடிப்பதை நீர் காண்பீர். எங்களுடைய இரட்சகனே, இந்த வேதத்தை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். ஆகவே இவ்வேதம் உண்மையானதென சாட்சியம் கூறுபவர்களோடு எங்களையும் பதிவு செய்து கொள்வாயாக என்றும் அவர்கள் பிரார்த்திக்கின்றார்கள். குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கி அருளப்படுகின்ற அந்த காலகட்டம், அந்த குர்ஆனுடைய வசனங்களில் சொல்லப்பட்ட விஷயங்களை பொய் என்று சொன்னார்கள், கட்டுக்கதை என்று சொன்னார்கள், புராணங்கள் உள்ள கதைகள் என்று சொன்னார்கள். இப்படியெல்லாம் சொன்னபோது உண்மை விசுவாசிகள் இந்த வேதமறை குர்ஆன் கால சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு இறக்கி அருளப்படுகின்ற அந்த காலகட்டத்தில் சுமார் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த வேதமறை குர்ஆனுடைய வசனங்கள் சின்ன சின்னமாக இறக்கி அருளப்பட்டன.
அப்படி இறக்கி அருளப்படுகின்ற அந்த காலகட்டத்திலே அந்த மக்கள் அந்த வேத வரிகளில் இருக்கக்கூடிய உயிரோட்டமான வார்த்தைகளை அவர்கள் செவிகளிலே கேட்டு கண்ணீரை வடிக்கக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு மனோபக்குவத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆரம்பத்தில் குர்ஆனுடைய வசனங்கள் இறக்கி அருளப்படுகின்ற போது அந்த வசனங்களை எவரும் செவிமடுக்க மாட்டார்கள். அந்த வசனங்களை பகிரங்கமாக வெட்ட வெளியிலே இருந்து ஓத முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத்துர் ரஹ்மான் என்ற அத்தியாயம் இறக்கி அருளப்பட்ட போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை, இந்த அத்தியாயத்தை காபாவுடைய முற்ற வெளியிலே இருந்து ஓதக்கூடிய நபர் யார் என்று கேட்டார்கள். அப்போது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழும்பி நின்று, அல்லாஹுடைய தூதரே, அந்த வாய்ப்பை எனக்கு தாருங்கள் என்று கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் வேண்டாம், வேறு யாராவது இருக்கின்றீர்களா என்று கேட்டபோது திரும்ப திரும்ப அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் என்கின்ற அந்த சஹாபியே எழும்பி நின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே ஒரு சிறிய குடும்பத்தை சேர்ந்தவர்தான் இந்த அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத். இவருக்கு அத்தகைய வாய்ப்பை நல்குவதிலே தனக்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் இவர் மக்காவுடைய காபாவின் முற்றவெளியே இருந்து ஓதுகின்ற போது அதை மக்கள் செவிசாய்க்க மாட்டார்கள். மக்களுக்கு மத்தியிலே அதிலே ஒரு உயிரோட்டம் இருக்காது. அல்லாஹுவை மறுத்து வாழக்கூடியவர்கள் பரிகாசம் செய்வார்கள். ஏன் இப்படி ஓதினாய் என்று சொல்லி கூட இவருக்கு பல்வேறு விதமான வகையிலே இடையூறு வரலாம் என்றெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணிக்கொண்டுதான் அவரை வேண்டாம் என்றார்கள். ஆனால் அந்த சஹாபி தான் ஓதுவதாக முன் வந்த போது, சரி ஓதுங்கள் என்று சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்துர் ரஹ்மானை காபாவுடைய முற்ற வெளியிலே இருந்து சப்தமிட்டு ஓதினார்கள். அப்போது அங்கு திரண்ட அந்த கூட்டத்தில் இருந்த அபூஜஹல் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதை ஓங்கி அவர்களுடைய காதுகளுக்கு பாதிப்பு வருகின்ற வகையிலே அறைந்து விட்டான். காதுகளிலே இருந்து இரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமூகத்திற்கு வருகின்றார்கள்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியெல்லாம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்னு மசூதே உங்களை வேண்டாம் என்று தடுத்தேன். ஆனால் நீங்கள் விருப்பப்பட்டு ஓதியிருக்கின்றீர்கள். இதற்கு உண்டான சரியான பகரத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுப்பான் என்று அவருக்கு ஆறுதல் கூறினார்கள். அந்த அளவிற்கு வேதமறை குர்ஆன் செவிமடுக்கப்படாத, புறக்கணிக்கப்படுகின்ற மக்களுக்கு மத்தியிலே ஓதப்பட்டால் எதிர்ப்பு கிளம்பி ஓதுகின்ற நபர் இரத்தம் வடிகின்ற அளவுக்கு தாக்கப்படுகின்ற அளவுக்கு உண்டான நிலையிலே தான் மக்காவிலே இருந்தது. அப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியிலே இந்த வேத வரிகள் இறக்கி அருளப்படுகின்ற போது அதில் இருக்கக்கூடிய உள்ளார்த்தத்தை, உண்மை நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு அந்த வேத வரிகளை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத ஓத இவர்களுடைய கண்களிலே இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வடிந்ததைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த ஜுசுவிலே அல்லாஹு தாலா ஒருவர் சத்தியம் செய்தார் என்று சொன்னால் அந்த சத்தியத்தை அவர் காப்பாற்ற வேண்டும். அந்த சத்தியத்தை அவர் முறித்து விட்டார் என்று சொன்னால் அதற்குண்டான பரிகாரங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, லா யுஆஹிதுக்குமுல்லாஹு பில்லக்வி ஃபீ ஐமானிக்கும் வலாகி யுஆஹிதுக்கும் பிமா அக்கத்துமுல் ஐமான. உங்கள் வீணான சத்தியங்களை கொண்டு அதன் மூலமாக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பதில்லை. ஆனால் நீங்கள் ஒரு சத்தியத்தை செய்துவிட்டு அதை செய்யாமல் முறித்தீர்கள் என்று சொன்னால் அதற்குண்டான பரிகாரத்தை நீங்கள் நிறைவேற்றியாக வேண்டும் என்று அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா சத்தியத்தை நிறைவேற்றாமல் யார் முறித்தார்களோ அதற்குண்டான பரிகாரத்தை சொல்கிறான். முதல் பரிகாரம், சத்தியத்தை முறித்தவர், நிறைவேற்றாமல் முறித்தவர் பத்து ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பத்து ஏழைகளுக்கு உணவளிக்க முடியவில்லை, பத்து ஏழைகளுக்கு ஆடை வழங்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறான். மூன்றாவதாக இந்த இரண்டுமே இல்லாத சாத்தியக்கூறுகள் வருகின்ற போது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அடிமையை நீங்கள் உரிமை விட வேண்டும் என்று குறிப்பிடுகிறான். அதுவும் இல்லாத பட்சத்திலே மூன்று நாட்கள் தொடர்படியாக நீங்கள் நோன்பு நோற்று அந்த முறிக்கப்பட்ட சத்தியத்திற்குண்டான பரிகாரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகின்றான். ஆக ஒரு சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தை நிறைவேற்ற வேண்டும். இப்படி செய்கிறேன், இது அல்லாஹ்வின் சத்தியம் என்று சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் அதை நிறைவேற்ற வேண்டும்.
அப்படி நிறைவேற்றாமல் நாம் தவறிவிட்டோம் என்று சொன்னால், அந்த சத்தியத்திலே முறிவு வந்து விடுகின்றது என்று சொன்னால், அந்த முறிவுக்கு உண்டான பரிகாரம்தான் அல்லாஹு தாலா பத்து ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும், பத்து ஏழைகளுக்கு ஆடை அணி ஆடை வழங்க வேண்டும், ஒரு அடிமையை உரிமை விட வேண்டும். இந்த மூன்றும் இல்லாத பட்சத்திலே மூன்று நாட்கள் நோன்பு வைத்து சத்திய முறிவுக்கு உண்டான அந்த பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்று இந்த ஏழாம் ஜுசுவிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், ஜஅலல்லாஹுல் கஅபத்தல் பைத்தல் ஹராம என்று குறிப்பிடுகின்றான். புனிதமான காபாவை பாதுகாப்பு வழங்குகின்ற இடமாக ஆக்கினோம் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். ஒருவர் காபாவுக்குள்ளே அடைக்கலம் தேடி சென்றார் என்று சொன்னால் அவருக்கு அடைக்கலம் வழங்கப்படும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய தந்தையை கொன்ற ஒருவன் காபாவுக்குள்ளே போய் ஹரமுக்குள்ளே போய் அடைக்கலம் தேடிக்கொண்டான் என்று சொன்னால் ஒருபோதும் அவனை நான் தண்டிக்க மாட்டேன். காரணம், அவன் கொலை குற்றவாளிதான், கொலை செய்த குற்றவாளிதான். அவனை பழிதீர்க்க வேண்டிய உரிமை எனக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். இருந்த போதிலும் அவன் அடைக்கலம் தேடி புனிதமான காபாவுடைய காபாவுடைய ஹரமுடைய அந்த எல்லைக்கு உள்ளே வந்து விட்டான் என்று சொன்னால் அவனை நான் தண்டிக்க மாட்டேன். காரணம், அந்த காபாவுக்கு உண்டான மகத்துவத்தை பேணுகின்ற அடிப்படையிலே தான் நான் இப்படி நடந்து கொள்கிறேன் என்று உமர் பின் ஹத்தாப் அவர்கள் சொல்கிறார்கள். உலகத்திலே எங்கும் இல்லாத ஒரு நிலைப்பாடு புனிதமான அந்த ஹரம் ஷரீஃபிலே பேணப்படுகிறது. அந்த ஹரம் ஷரீஃபிலே இருக்கக்கூடிய பறவைகள் ஒன்றாக மேய்ந்து கொண்டிருக்கும். அந்த பறவைகளை நீங்கள் துரத்தி அடிக்காதீர்கள். அந்த பறவைகள் அபயம் தேடி அங்கு வந்திருக்கின்றன. அவைகளை நீங்கள் அச்சுறுத்தாதீர்கள், அவைகளுக்கு சிரமம் கொடுக்காதீர்கள். காரணம், அவைகள் அபயமளிக்கப்பட்ட பகுதியிலே இருக்கின்றது என்கின்ற செய்தியை அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த ஜுசுவின் வாயிலாக இந்த சமுதாயத்திற்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த ஜுசுவிலே சூரத்துல் அன்ஆம் என்ற ஒரு சூறாவை துவக்குகிறான். கால் ஜுசுவிலே இருந்து இந்த சூறா துவங்கி அடுத்த ஜுசுவிலே போய் முடிகின்றது. அன்ஆம் என்று சொன்னால் ஆடு மாடு போன்ற கால்நடைகளுக்கு உண்டான ஒட்டுமொத்த பெயர் என்று விளக்கமளிக்கிறார்கள். இந்த கால்நடைகள் குறித்து உண்டான விவரங்கள் இந்த அத்தியாயத்திலே சொல்லப்படுவதனால் சூரத்துல் அன்ஆம் கால்நடைகள் என்று பொருள்படக்கூடிய இந்த வசனத்திற்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. பிரதானமாக இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நிலைப்பாட்டை குறித்து சொல்கிறான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற போது, வகதாலிக நுரி இப்ராஹீம மலக்கூத்த சமாவாத்தி வந்தனல், இப்ராஹீமுக்கு வானம் பூமியினுடைய ஆட்சிகளை நாம் காட்டி கொடுத்தோம், வானம் பூமியினுடைய அத்தாட்சிகளை நாம் காட்டி கொடுத்தோம் என்று குறிப்பிடுகிறான். அந்த அளவிற்கு அல்லாஹுடைய தூதராக வந்தவர்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தன்னிகரற்ற நிலையை அடைந்தவர்கள், ஒரு உன்னதமான அந்தஸ்தை பெற்றவர்கள். அவர்கள் ஒரு நாள் சூரியனை பார்க்கிறார்கள். தன்னை படைத்தவன் இருக்கிறான் என்று அறிந்து கொள்ள வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்குமே உண்டு. காட்டுக்குள்ளே வாழ்ந்தாலும் தூதர்களை அவர் சந்திக்கவில்லை என்றாலும் அவர் நம்மை படைத்த ஒருவன் இருக்கிறானே என்று அறிந்து கொள்வதற்கு அவன் முயற்சிக்க வேண்டும். இதுதான் இஸ்லாமியத்தினுடைய கொள்கை. அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சூரியனை பார்க்கிறார்கள். பிரம்மாண்டமாக இருக்கிறது. அந்த சூரியனை பார்ப்பதற்கு முன்பாக சந்திரனை பார்க்கிறார்கள். அதற்கு முன்பாக நட்சத்திரங்களை பார்க்கிறார்கள். முதல் முதலாவதாக நட்சத்திரத்தை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இது என்னுடைய ரப்பாக இருக்குமோ என்று அவர்கள் எண்ண முற்படுகிறார்கள். நட்சத்திரங்கள் மறைந்து விடுகின்ற தன்மை கொண்டவைதான். அந்த நட்சத்திரங்கள் மறைந்த போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய இறைவன், என்னுடைய இரட்சகன் நிலையானவன், என்றைக்கும் மறைய மாட்டான், நிலையுள்ளவன், நித்திய ஜீவன், அவனுக்கு மறைவு கிடையாது என்று இந்த மறைகின்ற தன்மை கொண்ட இந்த நட்சத்திரம் என்னுடைய ரப்பாக இருக்க முடியாது. சரி, சந்திரனை பார்க்கிறார்கள். நட்சத்திரத்தை விட பெரிதாக கண்களுக்கு காட்சி அளிக்கக்கூடியது. இது என்னுடைய இரட்சகனாக இருக்க முடியுமோ, என்னுடைய ரப்பாக இருக்க முடியுமோ என்று அவர்கள் பார்க்கிறார்கள். சந்திரன் மறைந்து விடுகிறது. அந்த வேளையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சந்திரன் மறைந்து விட்டதே, மறைந்தது எப்படி தனக்கு இரட்சகனாக இருக்க முடியும் என்று சொல்கிறார்கள். அடுத்து சூரியனை பார்க்கிறார்கள். ஹாதா அக்பர், மிக பிரம்மாண்டமானது, பெரியது, இதுதான் என்னுடைய இரட்சகன் என்று அவர்கள் உறுதி பூண்டார்கள். ஆனால் அந்த சூரியன் மாலை பொழுதிலே மறைந்த பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறையக்கூடிய எதுவுமே என்னுடைய இரட்சகனாக இருக்கவே முடியாது என்று சொல்லி தன்னுடைய நிலைப்பாட்டை இந்த உலகத்திற்கு எடுத்து சொன்னார்கள். உலகத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய ஈமான் மிக வலுவான ஒரு ஈமான். அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற போது இன்ன இப்ராஹீம உம்மத்தன் கானித்தன் லில்லா என்று குறிப்பிடுகிறான். அதே போன்று இன்னொரு இடத்துல இன்ன இப்ராஹீம உம்மத்தன் காணித்தன் லில்லா, அவர் ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சமுதாயம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா தன்னுடைய ஹலீலாக, உற்ற நண்பராக தேர்ந்தெடுத்து கொண்டான். அந்த அளவிற்கு அல்லாவின் மீது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அளவிலாத நேசம். அந்த நேசத்திற்கு நிகராக இன்னொருவரை நாம் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் மீது அளவு கடந்த நேசம். ஒரு மனைவியை விட்டு பிரிந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஹாஜரம்மையார் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நீங்கள் வனாந்தரமான பாலைவனத்தினுடைய பகுதியிலே கொண்டு வந்து விட்டு விட்டு செல்லுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு போட்டான். அங்கு வசிப்பதற்கோ வாழ்வதற்கு உண்டான எந்த விதமான வாழ்வாதாரமும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே அந்த இடத்திலே விட்டு விட்டு வந்தார்கள். இப்படி இந்த நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அப்போதும் அவர்கள் செய்தார்கள். இப்படி அல்லாஹுக்காக வேண்டி எல்லாவற்றையுமே செய்ய முற்பட்டார்கள். தன் உயிரை துச்சமாக மணி மதித்து அல்லாஹுடைய அந்த உறுதிப்பாட்டை நிலைநாட்டினார்கள். தன்னுடைய உயிருக்கு ஒரு ஆபத்து வந்தபோது என்னை அல்லாஹ் பாதுகாப்பான், நெருப்பு குண்டத்திலே போட்டபோது அல்லாஹ் என்னை பாதுகாப்பான், இதுவே அல்லாஹுடைய நாட்டம் என்றால் பரவாயில்லை என்று சொன்னார்கள். தன்னுடைய மகனை அறுத்து பலியிட வேண்டும் என்று கனவிலே காட்டப்பட்டதற்காக வேண்டி நீண்ட நெடிய காலமாக இல்லாத அந்த பிள்ளை செல்வத்தை அறுத்து பலியிடுவதற்கு முன் வந்தார்கள். இப்படி எல்லா வகையிலேயுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உறுதியாக செயல்பட்டதனால் அல்லாஹ் அவர்களை ஹலீல் என்ற நிலைக்கு உயர்த்தினான் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறப்படுகின்ற அந்த விஷயங்களை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியிலே கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லக்கூடிய நேயர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு உண்டான சன்மானம் வழங்கப்படும். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த கீழக்கரை அல் பையினா ஸ்கூல் நிறுவனத்தாருக்கு நன்றி கலந்த அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கூடிய நேயர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.